ஆடி திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி பற்றி அறியாத செவிவழி செய்தியை காண்போம். கோவிலின் ராஜகோபுரம் வருடம் முழுவதும் அடைப்பட்டு இருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த திருத்தலமாகும். பல ரகசியங்களை உடைய கோவிலாகும். ஆடி தேரோட்ட திருவிழா மற்றும் அழகர் கோவில் ராஜகோபுரத்தில் உறையும் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமிக்கு நடை திறந்து சந்தனம் சாத்துவார்கள். குடம் குடமாக ஊற்றிக்கொண்டே இருப்பார்களாம். கமகமக்கும் சந்தனம் பார்க்க இரு கண் போதாது. இங்கு கருப்பண்ண சுவாமி அரூபமாக கதவாக நின்று கோவிலை பாதுகாத்து வருகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி என்னதான் ரகசியம் என்று பார்ப்போமா? கேரள நாட்டு அரசன் ஒருவன் சுந்தரராஜமூர்த்தியின் கருணையும் அவருடைய தேஜஸையும் கொண்டு போய் தானே தன் தேசத்தில் வைத்து பூஜை செய்ய நினைத்தானாம். ஆனால் அங்குள்ள காவல் மிக மிக அதிகம் ஆனதால் அவன் தன் தந்திரத்தால் பதினெட்டு பேர்களை ஏவி அழகரை கொண்டு வாருங்கள் என கூறினாராம். அவர்களுடன் துணைக்கு காவல் தெய்வமாக கருப்பண்ண சுவாமியை வெள்ளை குதிரையில் அங்கிருந்து அனுப்பி வைத்தானாம். அந்த பதினெட்டு பேரும் யாரும் அறியாமல் அழகர் விக்கிரத்தை கொண்டு செல்ல முயன்றனவாம். ஆனால் பட்டர்கள் சிலர் இதனை அறிந்து கொண்டார்களாம். இந்த பதினெட்டு பேர்களையும் பதினெட்டு படிகளின் கீழ் புதைத்து விட்டார்களாம். அங்கிருந்து வந்த கருப்பண்ண சுவாமி அழகரின் வசம் ஈர்க்கப்பட்டு தானே இனி அங்கிருந்து காவல் செய்வதாக கூறினாராம். மேலும் தனக்கு நிர்மாணிய பூஜை செய்ய வேண்டும் என்று அதற்கு பதிலாக கேட்டாராம். இதனால் நிர்மாணிய நெய்வேத்தியம் அர்த்த ஜாமத்தில் கருப்பனுக்கு இன்றும் கொடுக்கப்படுகின்றது. திருட வந்தவர்களை பதினெட்டாம் படிகளில் கோபுர வாசலில் புதைத்ததால் அவ்வாசல் வழியாக தெய்வம் வருவது முறையல்ல என்றும் இக்கதவு அடைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இவ்வாறு செவிவழி வரலாறை நாம் கேட்டோம். இப்போது ஆடி மாத பெரும் திருவிழா நடைபெற்று வருகிறது. தினமும் ஒரு வாகனம் கோவில் வடக்கே வண்டி வாசல் என்று வழி ஏற்படுத்தப்பட்டு அதன் வழியே இன்றும் மக்கள் செல்கிறார்கள். ஆடி மாதம் பௌர்ணமி நாளில் இக்கதவுகளுக்கு சந்தனம் சாத்தி வழிபடுவர். சக்கரத்தாழ்வார் மட்டுமே அவ்வழியாக ஆண்டுக்கு ஒரு முறை இவ்வழியே செல்கிறார்.
இக்கருப்பண்ண சுவாமியின் காவலை மீறி யாரும் உள்ளே செல்ல முடியாதாம். பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியின் நமக்கு எல்லோருக்கும் அருள் செய்ய நான் வேண்டிக் கொள்கிறேன்.